கேள்விகளே கேட்க போறேன். ராமரோட பவர் எங்க இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? ராமரோட பவர் வில்லுல, வேற பாதத்துல, வேற
இல்ல. ம். பாதத்தில் நெற்றிக்கண், நெற்றிக்கண்ணில் இருக்குது.
நாமம். ராமம் எல்லாரும் கிளாப்ஸ் கொடுக்கலாம் அவங்களுக்கு.
நாமத்தில், நாம தான் எல்லாருக்கும். நான் அதான் சொன்னாங்க.
ஸோ இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா வில்லுலையும் பாதத்திலையும் கண்டிப்பா இருக்கு பவர், அது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா ராமரோட உண்மையான பவர் எங்க இருக்கு அப்படின்னா அவரோட நாமத்துல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
நாமத்தில்
அது எந்த இடத்துல ராமாயணத்துல சொல்லியிருக்காங்க அப்படின்றது பார்ப்போம். முக்கியமா வந்து பாத்தீங்க அப்படின்னா ராமரோட மனைவியை காப்பாத்தி கூட்டிட்டு வர்றதுக்காக என்ன செஞ்சாங்கன்னா பாலம் கட்டினாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த பாலம் கட்டும்போது என்ன பண்ணாங்கன்னா ஒவ்வொரு வானரங்களா எடுத்துட்டு போய் ஒரு கல் எடுத்து போட்டாங்க. அந்த கல்லெல்லாம் மிதங்குச்சு அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். அந்த சமயத்துல ராமர் என்ன பண்ணாருன்னா எல்லாருமே எடுத்து நம்ம மனைவியை காப்பாத்தி கூட்டி வர்றதுக்காக எல்லாருமே எடுத்துட்டு போய் கல்லு போடுறாங்க, நம்மளும் எடுத்துட்டு போய் உதவி பண்ணுவோம்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கல் எடுத்துட்டு போய் போடுறாங்க. ஆனா அது வந்து உள்ள போயிடுச்சு, அது மிதங்கவே இல்லை. அப்ப ஹனுமனை கூப்பிட்டு கேக்குறாங்க, எல்லாரும் போடும்போது மிதங்குது, நான் போடும்போது மட்டும் ஏன் மிதங்கல அப்படின்னு கேட்கும்போது ஹனுமன் சொல்றாரு, நாங்கெல்லாம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் சொல்லி போடுறோம், ஆனா வந்து பாத்தீங்கன்னா அவங்க நீங்க வந்து ஸ்ரீராம ஜெயம் சொல்லாம போட்டிருப்பீங்க, உங்களை விட உங்களோட நாமத்துக்கு பவர் அதிகம் அப்படின்னு சொல்றாங்க.
சீதா, அவர் சீதா ஐயா.
எப்பயுமே நான் ராமாயணத்துல மகாபாரதத்துல ஒரு இடத்துல சொல்லியிருந்தா அது ஊர்ஜிதமான விஷயமா எடுத்துக்க மாட்டோம், எதேச்சியா கூட நடந்திருக்கலாம். ஆனா ஒரு ரெண்டு இடத்துல சொல்லியிருந்தா அது கண்டிப்பா ஊர்ஜிதமான விஷயம்ன்றது நம்ம தெரிஞ்சுப்போம். அந்த மாதிரி ராமாயணத்துல என்ன வருதுன்னா அந்த யுத்தம் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ராமர் பட்டாபிஷேகம் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா விஸ்வாமித்திரர் ஒரு நாள் வந்து ராஜ்யத்துக்கு வராரு. அந்த சமயத்துல ஹனுமனும் வராரு. ஹனுமன் எல்லாரையும் வணங்குறாரு, விஸ்வாமித்திரர் மட்டும் வணங்கல அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ வந்து விஸ்வாமித்திரர் என்ன பண்றாருன்னா ராமரை கூப்பிட்டு உன்னோட குருவான என்ன யாராவது வணங்கலைன்னா அவங்களுக்கு நீ என்ன தண்டனை தருவ அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப ராமர் சொல்றாரு, கண்டிப்பா மரண தண்டனை தான் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா ஹனுமன் என்ன வணங்கல, அதனால ஹனுமனுக்கு நீங்க மரண தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே அவர் வில் எடுத்து ஹனுமன் மேல விடுறதுக்கு ரெடி ஆயிடுறாரு. ஹனுமன் உட்காந்துட்டாரு, தியானத்துல உட்காந்துட்டாரு. உட்கார்ந்ததுக்கு அப்புறமா வில்லு போட்டாலும் அது பூவா தான் போய் விழுது. அப்ப என்ன ஆகுதுன்னு ராமருக்கே தெரியல.
அவர் ராமா ராமான்னு சொல்றாரு.
ராமர் விஸ்வாமித்திரரை கேட்கிறாரு, நான் வந்து என்னோட அம்பை செலுத்துறேன், அந்த அம்பு ராவணனையே கொன்னு இருக்கு, ஆனா வந்து இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா எதுவுமே செய்யல ஏன்னு கேட்கும்போது ராமா நீ வந்து ஹனுமனை கூர்ந்து கவனி, அவன் ராமநாமத்தை சொல்லிட்டு இருக்கிறான், ராமநாமத்தை சொல்ற சொல்றவர் மேல எதுவுமே பலிக்காது அப்படின்னு அவர் சொல்றாரு.
அவர் ராமா ராமான்னு சொல் நான் சொல்லிக்கிட்டே இருக்கு. பண்ணாது.
அப்ப ராமரை விட ராமரோட பவர் எங்க இருக்கு அப்படின்னா ராமரோட நாமத்துல இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம்.
நாமத்தில் இருக்குது இருக்குது.
இப்ப அதே மாதிரி கிருஷ்ணரோட பவர் எங்க இருக்குன்னு யாராவது சொல்ல முடியுமா?
ஹரே கிருஷ்ணான்னு சொல்றோம்ல, பாதத்தில் பாதத்தில்
பாதத்துல. சோ பாதத்துலதான் கிருஷ்ணரோட பவர் இருக்கு. அது எந்த இடத்துல சொல்லப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம காமனாவே எல்லாவோட கடவுளோட பாதங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுப்போம். ஆனா கிருஷ்ணரோட பாதத்துல சிறப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா முதல்ல வந்து கிருஷ்ணர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா அவர் வந்து தன்னோட கால் கட்டவரலை வச்சுதான் நாகாஸ்திரத்தை அர்ஜுனன் மேல விடாம அவர் காப்பாத்துறாரு. அவரோட மொத்த பவரையும் காலுக்கு கொண்டு வந்து அந்த காலை வந்து அவர் மிதிச்சுதான் அதை அவர் செய்யறாரு. அது மட்டும் இல்லாம இப்ப காமனா ஒரு நம்ம கதையில எல்லாம் படிச்சிருப்போம், ஒரு ராஜாவோட உயிர் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏழு மலை தாண்டி ஏழு இது இருக்கும், அந்த இடத்துல ஒரு பறவை இருக்கும், அந்த கிளி அதுக்குள்ளதான் இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கிருஷ்ணரோட உயிர் எப்படி பிரிஞ்சது அப்படின்னு பாத்தீங்கன்னா அவரோட பாதத்துல அந்த கட்டவிரல்ல பட்ட அம்புனாலதான் பிரிஞ்சது அப்படின்னு நம்மளுக்கு சொல்லப்படுது.
புரிஞ்சு
அப்படின்னா இப்ப நம்ம யாராவது யோசிச்சு இப்ப ஷூட் துப்பாக்கி எடுத்தே வந்து கால் கட்டவிரல்ல ஷூட் பண்ணா உயிர் பிரியுமானா பிரியாது. ஆனா கிருஷ்ணரோட உயிர் வந்து தன்னோட கட்டவிரல்ல பட்டதுக்கு அப்புறம் கூட பிரியுது அப்படின்னா அப்ப கிருஷ்ணரோட முழு அந்த பவரும் பாதத்துல இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
புரியாது. பாதத்தில் இருக்குது. பாதத்தில்
அதனாலதான் பெருமாளோட பாதத்தை நம்ம வணங்குறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்.
பாதத்தை பார்க்குறோம். பாதம்
இன்னும் ரொம்ப டீப்பா நம்ம போனோம்னா எப்படி அந்த பாதம் அவ்வளவு வீக் ஆச்சு, எப்படி அந்த உயிரே அந்த இடத்துக்கு வந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்கு ஒரு கதை சொல்லப்படுது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பீமனோட மகன் கதோத்கஜன் நம்ம எல்லாருக்குமே தெரியும். கதோத்கஜனுக்கு ஒரு மகன் இருக்காரு, அவர் பேர் பார்பாரிகா. அவர் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா யுத்தம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கிருஷ்ணர் எல்லார்கிட்டையும் போயிட்டு எவ்வளவு நாள் யுத்தம் நடக்கும்னு சொல்லுங்க அப்படின்னு ஒவ்வொருத்தரடியா கேக்குறாங்க. அப்போ பார்பாரிகா கிட்டையும் கேக்குறாங்க. அப்ப பார்பாரிகா சொல்றாரு ரெண்டு நிமிஷத்துல யுத்தம் முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்றாரு. எப்படிப்பா ரெண்டு நிமிஷத்துல யுத்தம் முடியும் அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, என்கிட்ட ரெண்டு அம்பு இருக்கு, நான் சிவன் கிட்ட இருந்து வரமா பெற்றிருக்கிற அம்பு, ஒரு அம்பை நான் செலுத்தணும், எதிரில் யார் இருந்தாலுமே அவங்க இறந்துருவாங்க. ரெண்டாவது அம்பை இதுல யாராவது மிஸ் ஆயிருந்தா அவங்களும் இறந்துடணும்னு சொல்லிட்டு செலுத்தணும்னா அவங்களும் இறந்துருவாங்கன்னு சொல்றாரு. கிருஷ்ணர் சொல்றாரு, எனக்கு ரொம்ப சந்தோஷம்பா, ஏன்னா வந்து நான் பாண்டவர்களை மனசுக்குள்ள நினைச்சுக்கிறாரு, பாண்டவர்களை காப்பாத்தணும்னு நினைச்சேன், அப்ப பிரச்சனையே இல்லை, ரெண்டு அம்புல கௌரவர்கள் மொத்தமும் இறந்துருவாங்க அப்படின்னா அப்ப வந்து தர்மத்தை நிலைநாட்டிடலாம் அப்படின்னு அவர் சந்தோஷப்படுறாரு. சந்தோஷப்பட்டு அவர் கிளம்பும் போது பார்பாரிக்கு என்ன சொல்றாரு, கிருஷ்ணா கிளம்பாத, இதுல ஒரு பிரச்சனை இருக்கு, நான் வந்து கௌரவர்கள் பக்கம் நின்று தான் சண்டை போட போறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப என்னடா இது, ஏன் கௌரவர்கள் பக்கம் இருந்து சண்டை போட போற, உங்க அப்பாவான பீமன், கதோத்கஜ தாத்தா எல்லாருமே இந்த பக்கம் இருக்கும்போது எதுக்காக நீ அந்த பக்கம் நின்று சண்டை போடுறேன்னு சொல்லும்போது எங்க அம்மா என்கிட்ட ஒரு வரம் வாங்கிட்டாங்க.
ஃப்ரெண்டாச்சு.
அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீ வந்து அந்த அம்பு விடும்போது எப்பயுமே உன்னோட அம்பு சிறந்தது இல்லையா, அப்போ எந்த பக்கம் வீக்கர் சைடோ அந்த பக்கம் நின்று நீ வந்து சண்டையிடணும், அப்பதான் உன்னால அந்த கும்பல் ஜெயிச்ச மாதிரி ஒரு பேர் கிடைக்கும், உனக்கு அந்த பேர் புகழும் கிடைக்கும், அதனால எந்த பக்கம் வீக்கா இருக்கோ அந்த பக்கம் தான் நீ சண்டை போடணும்னு சொல்லிடுறாரு. இப்ப என்ன பிரச்சனைனா அந்த பக்கம் இவர் சண்டை போட்ட, ஏன்னா கிருஷ்ணர் வந்து இந்த பக்கம் இருக்கிறதுனால வீக்கர் சைடு வந்து அந்த பக்கம் தான் அப்படின்னு ஆயிடுது, அந்த பக்கம் வந்து சண்டை போடுறாரு. அப்ப என்ன நடந்துருது அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்ப வந்து கிருஷ்ணர் யோசிக்கிறாரு, இப்ப பார்பாரிக்கா அந்த பக்கம் தான் சண்டை போடுறேன்னு சொல்லிட்டான், இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா அப்ப வந்து பாண்டவர்களே நம்மளால காப்பாற்ற முடியாது, ஒருவேளை இந்த அம்புல இருந்து பாண்டவர்களை காப்பாற்ற முடியுமான்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாருன்னா ஒரு மரத்துல இருந்து ஒரு இலையை பிச்சு அவருக்கு தெரியாம நீ வந்து என்ன பண்ணணும் தெரியுமா, இந்த மரத்துல இருக்கிற அத்தனை இலையிலையும் துளையிடணும் உன்னோட அம்பை வச்சு அப்படின்னு சொல்றாரு. அவர் முதல் அம்பை எடுத்து விடுத்தது தியானம் பண்ணுவார் இல்லையா, கண்மூடி மந்திரம் சொல்லுவார் இல்லையா, அந்த சமயத்துல பார்பாரிக்காவுக்கு தெரியாம ஒரு இலையை பிச்சு அவரோட கட்டவிரல் கீழே ஒளிச்சு வச்சிடுறாரு. அதே மாதிரி அவரும் வந்து அந்த அம்பை செலுத்துறாரு, அந்த மரத்துல இருக்கிற அத்தனை இலையிலையும் ஓட்ட விழுந்துருது. இப்ப அடுத்து வந்து அவர் என்ன சொல்றாருன்னா இதுல ஏதாவது தப்பிச்சிருச்சுன்னா இந்த அம்பு செலுத்தணும்னு சொல்லிட்டு ரெண்டாவது அம்பு செலுத்துறாரு. அந்த அம்பு நேரா கிருஷ்ணரோட கட்டை விரலுக்கு மேல வந்து நிக்குது. அப்ப நின்ன உடனே கிருஷ்ணர் வந்து கேட்கிறார், பார்பாரிக்கா ஏன் இங்க வந்து நிக்குது அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு விஷயம் நடந்திருக்கணும் கிருஷ்ணா, ஒன்னும் வந்து ஒரு இலை கீழே விழுந்திருக்கணும், தெரியாம நீ கால் மேல வச்சிருக்கணும், இல்லைன்னா நீ வேணும்ட்டே ஒரு இலையை பிச்சு வச்சிருக்கணும். ரெண்டு எது இருந்தாலும் பரவாயில்ல, சீக்கிரமா அந்த கட்டவிரலை எடுத்துரு, இல்ல அப்படின்னா என்னோட அம்பு அந்த கட்டவிரலை ஓட்ட போட்டு அந்த இலையை வந்து இது பண்ணிடும் அப்படின்னு சொல்றாரு. இது பேசிட்டு இருக்கும் போதே அது கட்டவிரலை ஓட்ட போட்டு அது போயிடுது. சோ அதுலதான் வந்து கிருஷ்ணரோட பாதம் வந்து வீக்காச்சு, அது சிவபெருமானால, சிவபெருமான் கொடுத்த வில்லால அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லப்படுது. சோ இதெல்லாத்தையும் வச்சு நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா கிருஷ்ணரோட மொத்த பலமும் மொத்த பவரும் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பாதத்துல இருக்கு அப்படின்றது நம்ம.
பெருவிரல் பாதத்தில் இருக்குது.